தெரியலையே.
சரி, ஏன்டா பார்க்கிங் இல்லையா இங்க ஃபுல்லா? வேற எங்க தான் போறது அப்போ? சரி, வாய்ஸ் எல்லாம் கட் பண்றது தயவு செஞ்சு.
அவன் பேசுவான் அந்த இடத்துலலாம்.
என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, ஏர்போர்ட்டாண்ட இருக்க ஏரோ ஹப்பு மாலுக்கு வந்திருக்கோம் படம் பார்க்கறதுக்கு, கங்குவா படம் பார்க்கறதுக்கு. போன போன தடவை வரும்போது போன தடவை வரும்போது பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அப்போ வந்து பார்க்க முடியல. ஆ பார்க்கிங் பண்ணியாச்சுண்ணா பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அப்போ பார்க்க முடியல, எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கல படம் பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த தடவை வந்து சூர்யா படம் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு எங்களுக்கு. சரியான லொக்கேஷனுங்க, வேற லெவலில் இருக்குது பார்க்கிங்கு. வியூ காட்டுறேன் பாருங்க, பகலாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது பாருங்க பிரிட்ஜு, பக்கத்தில் அது அந்த மெட்ரோவோட பிரிட்ஜு. சரியான வியூ. ட்ரெயின் அதை நிற்கிது பாருங்க, சூப்பராக இருக்குது வியூ, வேற லெவலில் இருக்குது. இது பாருங்க ட்ரெயின் தோ நிற்கிது பாருங்க இன்னொன்று இந்த சைடில், சூப்பராக இருக்கு. ஆனால் பார்க்கிங் வந்து ஓலா ஓட்டுறவங்களுக்கும் அதுக்கப்புறம் ஏர்போர்ட் இருக்கிற டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கும் தனித்தனியாக பார்க்கிங் வச்சுருக்காங்க. அதேமாதிரி பர்சனல் யூஸ் வச்சுருக்கிற காருக்கும் பார்க்கிங் வந்து தனி, எல்லாத்துக்குமே தனித்தனியாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கு. ஆனால் மெயின்டைன் நல்லா பண்ணுறாங்க. ஆனால் இங்கே பார்க்கிங்.
அப்படியே பின்னாடி போ, அப்படியே பின்னாடி போனாங்க. இங்க தான் ஜூஸ். அண்ணா வரலாம், வாண்ணா.
இப்போ நம்ம வந்து அந்த பேட்டரி வண்டியில் போக போகிறோம். இப்போ நாங்கள்
அது பேட்டரி வண்டியில், அது பேர் மேகி.
சரி பேகி இல்லை பேட்டரி வெஹிக்கிள் ஏதோ ஒன்று.
சார் சார் மூவி மூவிக்கு போகிறோம் சார். மூவி அந்த மாலில் வந்தோம்.
மால்லாம் போகாது.
அவர் தான் சொன்னார் இங்கே விட்டுட்டு பேக்கி வண்டியில் ஏறி வந்து.
கொஞ்சம் லைட்டாக ஃபேஸ் காட்டினேன்.
வேணாம் வேணாம்,
ஆ நீதானா?
வேண்டாண்ணா, அண்ணா வேண்டாம் வேண்டாம், நீங்கள் போங்க. நான் சும்மா அப்படி தான் சொல்லுவோம்.
நானே இங்கே தெரியாத வண்டி ஓட்டுக்கிறேன் வேற.
பாத்தியா, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவருக்கு அவ்வளோ இது கிடையாது. அண்ணா பார்த்துருவாங்க, சொல்ல முடியாது சார். அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஓட்டி அந்த இது வரைக்கும் விட்டுருங்களாண்ணா.
நான் விட முடியாது, தமாஷா.
அண்ணா அப்புறம் இன்னொன்று நாங்கள் ஓட்டலாமா வண்டியை?
ஐயோ, என்ன வேலையை விட்டு அனுப்பிச்சுட்டீங்க போல.
நல்லா இருக்குப்பா இங்கே, சூப்பராக இருக்கு.
சும்மா இல்லை, அதை எடுத்துட்டு இல்லை, நான் நான் வரவே இல்லை.
என்எல்சி இந்தியா
இறங்கி போறீங்களா?
என்னண்ணா இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணும்?
மால்னா பிவிஆர் தோகுதுரா.
அதானே. ஆமாம் ஆமாம், இதான்.
Thanks நானா.
அண்ணன் கை கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ எடுறோம்.
அந்த
என்ன ஏன்னா இப்ப
ஏர்போர்ட் சூப்பராக இருக்கு பாருங்க. அண்ணா இன்டர்நேஷ்னல் நினைக்கிறேன் இது.
முன்னாடி ஓடுற சும்மா அந்த மாதிரி கவர் பண்றாங்க.
பிவிஆர் மால் போகிறோம். என்ட்ரன்ஸு சூப்பராக இருக்குது. அன்னைக்கு அன்னைக்கு இந்த வழியாக வரல, நாங்கள் அன்னைக்கு வந்தது வேறு வழியாக வந்தோம். சூப்பராக இருக்கு. ஆனால் எல்லாம் க்ளோசிங் டைமு, அதனால் எல்லாமே க்ளோஸில் இருக்குது. ஸ்க்ரீனோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுதான் நம்ம அன்றைக்கி ஏர்போர்ட்லேருந்து உள்ளே வந்தோம்ல மாலுக்கு, அந்த வழி தான் அது தெரியுது பாருங்க. அதுதான் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கழித்து வரோம் அந்த மாலுக்கு. என்ட்ரன்ஸ் உள்ளே வரோம். சூப்பராக இருக்கணும் என்ட்ரன்ஸ். ஏ எந்த ஸ்க்ரீன்ரா? ஃபைவ். ஓ சூப்பராக இருக்குதுங்க உள்ள, வேற லெவலில் இருக்குது. எத்தனை ஸ்க்ரீன் பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த பிக் சைஸ் பாப்கார்ன் இருக்குல்ல, அது வந்து அன்லிமிட்டடாக, எத்தனை வாட்டி வேணாலும் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. மூணு வெரைட்டி இருக்குது பாப்கார்னில். சாண்ட்விச் ஐட்டம்ஸ்லாம் இதில் இருக்குது. பீஸா ஐட்டம்லாம் அங்கே இருக்குது.
கங்குவா படம் பார்த்துட்டு வந்தாச்சு. ஆனால் படம் படம் வந்து ஒன்றுமே இல்லை, நிஜமாக ஒன்றுமே கிடையாது. படம் சூர்யானை வந்து அடுத்த தடவை வந்து படம் வந்து சூஸ் பண்ணுறது இருந்தால் கதையை நல்லா கேட்டுட்டு அதுக்கப்புறமா படம் நடிக்க ஆரம்பிங்க. படம் சுத்தமாக நல்லா இல்லை. எனக்கு சூர்யானை நடித்த படத்துலேயே அயன் படம் ரொம்ப பிடிக்கும், அதுக்கப்புறம் வாரணமாயிரம் ரொம்ப பிடிக்கும், நந்தா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த படம் நிஜமாக சுத்தமாக நல்லா இல்லை. எனக்கு ஒரே ஒரு வார்த்தையில கூட பிடிக்கல, சுத்தமாக பிடிக்கல படம்.
எல்லா வீடியோல கிளிப் கட்டு.
ஆக்டிங்லாம் நல்லா தான் பண்ணியிருக்கீங்க, கதையும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை. அதே மாதிரி தலை வெறியன், நான் தலை வெறியன், தலை கூட தலை ஃபேன்ஸும் கூட எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
கடவுளே அஜித்தே அப்படி சொல்லு.
தயவு செஞ்சு சிவான நெக்ஸ்ட் படமும் மறுபடியும் சிவானன்னு சொல்லியிருக்காங்க. சிவான இனிமேல் எடுக்க தேவையில்ல. அஜித் தலை எங்கள் தலையை வச்சு இது பணிவான வேண்டுகோள். அண்ணா நீங்கள் வேற யாருன்னா ஹீரோ வச்சு ட்ரை பண்ணுங்க, எங்கள் தலையை தயவு செஞ்சு விட்ருங்க. படம் நல்லாவே இல்லை, எந்த படமும் நல்லா இல்லை. நான் ஏதோ வீரம் படம் ஏதோ நல்லா எடுத்துட்டீங்க, அவ்வளோதான். வேற எந்த படமும் பிடிக்கல எனக்கு நிஜமாவே. வந்த படம் எல்லாமே சுமார் தான். தயவு செஞ்சு விட்டுருங்க. நீங்கள் வேற எதனா ஹீரோங்களை வச்சு ட்ரை பண்ணுங்க. படம் ரொம்ப மொக்கங்க, நிஜமா எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகலை எதுவுமே. படம் அந்த அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் என்ன வந்து இந்த மாலுக்கு வந்து படம் பார்த்ததுல ஒரு ஜாலியாக இருக்குது. நைட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு ரெண்டே கால் இருக்கும் இப்போ டைமு. ஏர்போர்ட் உள்ளே இருக்கும், செம்ம ஜாலியாக இருக்கு. ஆனால் வியூ, ஆனால் ஏர்போர்ட்டில் இன்னும் கூட எவ்வளோ க்ரௌடு இருக்குது பாருங்க. இதோ பாருங்க, க்ரௌடு இருக்குது, நிறைய க்ரௌடு இருக்குது. டைம் ரெண்டே கால் ரெண்டே கால் ஆகுது. ஆனால் க்ரௌடு இன்னும் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் என்ஜாய்மெண்ட்டு, இதுதான் சென்னையே.
இது சென்னை இல்லை, இது ஏர்போர்ட்.
எப்போவுமே எப்போவுமே சென்னை தான். இந்த என்ஜாய்மெண்ட்டில் ஜாலியாக இருக்கிறதுல, சாப்பிட்ற விஷயத்தில் எதுவாக இருந்தாலும் சென்னை தான் நம்மளது தான் அழகு. இப்போது நெக்ஸ்ட்டு எங்கண்ணா எங்கண்ணா போகிறோம் அடுத்தது?
நெக்ஸ்ட் கங்குவா டூ. நம்ம கிண்டி கண்டிப்பா.
கங்குவா டூலாம் இல்லை, தேட்டரில் வந்து பார்க்குற மாதிரி இல்லை கங்குவா டூலாம், அவ்வளோதான். கங்குவா டூ ஃபஸ்ட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டோம் நாங்கள், அந்த அளவுக்கு இருந்தது. ஒன்றுமே இல்லை அந்த படத்தில்.
ஏ குட்டி, த்ரீ த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் இருக்காடா? டேய், இங்க நீ டிக்கெட் எடுத்தனா உள்ள மட்டும் போய் சுத்திட்டு வரலாம்டா.
இப்போ நாங்கள் வந்து இப்போ இப்போ வந்து நாங்கள் வந்து வெளியே போயிட்டு எதனா சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான் வீட்டுக்கு. ஆனால் ஜாலியாக இருக்குதுப்பா ஏர்போர்ட் உள்ள நைட்டில் இத்தனை மணிக்கு சுற்றுறது. இப்போ எல்லாருக்குமே ஒன்று காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ ஃப்ளைட்டு நிற்கிது பாருங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு நிற்கிற மாதிரி நிற்கிது பாருங்க. ஃபுல்லாக ஃப்ளைட்டு, எத்தனை ஃப்ளைட் நிற்கிது பாருங்க, ஃபுல்லாக நிற்கிது ஃப்ளைட்டு.
இல்லை, பின்னாடி பார்த்து வாங்கணும்.
சூப்பராக இருக்குது வியூ.
கார் ஓட்டுல.
எப்படி இருக்குது பாருங்க. பகலில் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இதெல்லாம் பார்க்கறதுக்கு. சூப்பராக இருக்குது, சரியான வியூ.
நல்லா இருக்கா? இங்க வாங்க, இங்க போய்
ஆமா, லைட் வெளிச்சம் கம்மியா இருக்கும். லைட் வெளிச்சம் அப்படி இல்லை.
இந்த மாதிரி குட்டி பொம்மை மாதிரி தான் தெரியுது கார் மாதிரி.
ஒரு ஃப்ளைட் ஒன்று, பெரிய ஃப்ளைட் ஒன்று மூவ் ஆகுது.
என்ன சார் நீங்க இப்படி பண்றீங்க?
இந்த பாருங்க,
லுப்தான்சா நீ நின்னதுல பாத்தீங்களா? ஜம்போ ஃபிளைட் கார்கோ லுப்தான்சா.
சூப்பராக இருக்குதுங்க.
வீடியோ எடுத்துருக்காரு.
எவ்வளோ சூப்பராக மூவ் ஆகுது பாருங்களேன். சூப்பராக திரும்புதுப்பா ஃப்ளைட்டு. அப்படியே ரிவர்ஸில் போகுதுப்பா அது. நேரு மாமா சிலை வந்து குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு வந்து அதை அலங்கரித்து வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த சிலையை வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஓப்பன் பண்ணியிருக்காரு. டேட்டு வந்து பன்னெண்டு ஆ இருபத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, பரவாயில்ல, அந்த காலத்தில் ஓப்பன் பண்ணது எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த கிரைனைட் கூட நல்லா இருக்கு. அந்த பேர் ஃபினிஷிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்போவே. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் திருக்கரங்களால் ஓப்பன் பண்ணது. ஆலந்தூர் பிரிட்ஜுக்கு கீழே இருக்கும். சரியான க்ரௌடு. எவ்வளோ ஷாப்புங்க வந்து ஓப்பனில் இருக்கு பாருங்க. டீ ஷாப்பு, ஃபுட்டு, அதுக்கப்புறம் நிறைய இருக்குது. கேஎஃப்சி அது இதுன்னு ஜூனியர் குப்பனா எல்லாமே ஓப்பனில் இருக்குது. நைட்டில் சென்னையில் இருக்கீங்கன்னா ஆலந்தூர் பிரிட்ஜு கீழே வந்தீங்கன்னா இவ்வளோ கடை இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
சூப்பராக இருக்குது. எல்லா கடையும் கூட்டமாக தான்ப்பா இருக்கு. பாருங்க எவ்வளோ கார் பார்க்கிங், எல்லாம் பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது. பா நைட்டில் செம்ம சூப்பராக இருக்குதுப்பா. எவ்வளோ க்ரௌடு, லவ்வர்ஸ் தான் அதிகமாக இருக்காங்கண்ணா. டாட்டாவோட காஃபி ஷாப் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. கேஎஃப்சி ஜூனியர் குப்பண்ணா ஐடின்னு ஒன்று இருக்குது கடை, ரெஸ்டாரண்ட் மாதிரின்னு நினைக்கிறேன். இல்லை அன்லிமிட்டெட் மீல்ஸுங்க, மீல்ஸ்லாம் இருக்குது. நைட்டில் வந்தால் இங்கே மீல்ஸ் சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க போர்டு இருக்குது, உள்ளே என்ன டிஷ் இருக்குன்னு தெரில, ஆனால் அன்லிமிட்டெட் மீல்ஸ் தான் போட்டிருக்கு. சூப்பராக இருக்குப்பா. சென்னையில் அப்போது இவ்வளோ இடம் இருக்குது சாப்பிட்றதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு ஜாலியான பிளேஸ் தான்ப்பா. ஆலந்தூர் பிரிட்ஜுக்கு கீழே. அந்த சத்தத்தை கேட்டாலே ஏதோ ஒரு போதை மாதிரி ஆகுது அந்த டபரா தட்டும் போதே. என்னோட ஃபேவரட் ஃபுட்டுனாலே பிரியாணி தான். இன்னொரு கடை இது டிஎல்எஃப் சென்னை டென்ட் பிரியாணி. அது பக்கத்தில் இன்னொரு பிரியாணி கடை இருக்குது, அது ஏற்கனவே போட்டிருக்காங்க உங்களுக்கு டிஎல்எஃப் பிரியாணின்னு சொல்லிட்டு. இது அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பிரியாணி, அதுவும் டிஎல்எஃப்க்கு என்ட்ரன்ஸ்லேருந்து பக்கத்து கடை. பாருங்க டிஎல்எஃபோட ஃபஸ்ட்டு கடையே இது, ஸ்டார் பிரியாணிக்கு கீழே. பார்சல் கட்டியாச்சு, வீட்டில் எடுத்துன்னு போய் சாப்பிட வேண்டியதுதான். இப்போ நம்ம வந்து இருக்கிற இடம் வந்து போரூர் கரெக்டாக பிரிட்ஜாண்டா இருக்கும். இதை ஒரு மெமரியாக வந்து வீடியோ எடுக்கணுன்றதுக்காக தான் இதை எடுக்கிறது. ஏன்னா இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து இந்த இடம் இன்னும் எப்படி மாறுமோ, இன்னும் எத்தனை பில்டிங் வருமோ, இன்னும் எத்தனை பிரிட்ஜ் வருமோ தெரியாது. ஆப்போசிட்டில் மெட்ரோ வேலை ஸ்டார்ட்டு ஸ்டார்ட் பண்ணி அந்த வேலை போயிட்டு இருக்குதுல்ல. பாருங்க இடமே மாறி போச்சு. போரூரில் ஒரு டைமில் எவ்வளோ ஜாலியாக சுற்றின்னு இருந்தோம், இப்போ எதுவுமே இல்லை, எல்லாமே டோட்டலாக மாறிடுச்சு. எல்லாம் சிட்டி சிட்டியை விட பல மடங்கு டெவலப்மெண்ட்டு. இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இன்னும் எப்படி இருக்குமோ தெரியாது போரூர்.
இது மெமரியாக இருக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ. அது போரூர் பிரிட்ஜு பக்கத்தில் வந்து இது எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியல. இதோ ரிலையன்ஸ் ட்ரெண்ட் இருக்குல்ல, இது வந்து விஜய், தளபதி விஜய் இருக்கார்ல, அவரோட பழைய மண்டபம் இப்போ வந்து இந்த ஷோரூமாக மாறி இருக்கு. இந்த ம மண்டபமாக இருக்கும்போது அதனோட பேர் வந்து சங்கீதா மண்டபம், அவங்க ஒய்ஃப் பேர் இது. இப்போ வந்து இந்த ட்ரெண்ட்ஸ் வந்துச்சு ரிலையன்ஸ். இது இந்த பில்டிங்லாம் இந்த வீடியோவில் பார்த்துக்குங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு எப்படி பில்டிங் மாறும்ன்றது தெரியல. நம்ம வாங்கிட்டு வந்த பிரியாணி வந்து இந்த இருக்கு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நீ தானடா வீடியோவில் ஏதாவது ப்ரொமோட் பண்ணுற மாதிரி போவே இல்லை பார்த்தியா?
ஏய், க்ரீம் ஹவுஸ் போலான்ட்டு போவே இல்லை பாப்பா.
க்ரீம் ஹவுஸ் போல,
கிரீம் ஸ்டோரியா?
ஆ, க்ரீம் ஸ்டோரி
க்ரீம் ஸ்டோரி போல, ஞாபகமே படுத்தல உங்களுக்கு.
சாப்பிட்டு போகலாம்.
இப்போ வா,
பீச்சுக்கு போயிடலாமா?
ஒரு ஃபங்க்ஷன் போகணும்னா
இல்லை இல்லை, ஒரு நாள் வந்து விட்டுருவாங்க. அண்ட் மோர் ஓவர் இன்னைக்கு நாங்கள் பெருசு
அதான்
பிரியாணி வந்து போட்டு எடுத்தாச்சு.
உங்கள் வாய்ஸ் வந்துச்சு வசந்த் என்ன பண்ணுவார்?
பிளேட்டில் பிளேட்டில் போட்டு எடுத்துருக்கேன். டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு.
டப்பிங் வாங்க.
சாப்பாடு நல்லா இருக்குது, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது.
இல்லை, கொஞ்சம் ஆயில் கம்மியாக இருக்குது, காரம் கொஞ்சம் ஜாஸ்தி.
ஆனால் சாப்பிட்டு சாப்பிட தெரியல
ம் நல்லா இருக்குது பிரியாணி, நல்லா இருக்கு, சூப்பராக
ஏன்னா நம்ம பசியில் இருக்கோம்.
மேபி.
இருக்குது.
இந்த பிரியாணியோட காஸ்ட் எவ்வளோன்னு சொல்லிடுங்க. கடை பேர் காஸ்ட்டு.
அந்த நம்ம டிஎல்எஃப் முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம்ல, பிரியாணி அங்கே இருக்குன்ட்டு. இது அது பக்கத்து கடை. இந்த பிரியாணி ஒன் தேர்ட்டி தான். அந்த ரெண்டு பிரியாணி கடை இருக்குது டிஎல்எஃப் அண்ட. ரெண்டுத்துல எது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நாங்கள் ரெண்டுத்துலையுமே டேஸ்ட் பண்ணிட்டோம், ரெண்டுமே நல்லா இருக்குது. போய் சாப்பிட்றவங்க கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எந்த பிரியாணி கடை நல்லா இருக்குது. நன்றி.
சப்ஸ்கிரைப்
ஆனா நான் சொல்றது என்னன்னா, டீல பக்கத்துலயே ஒரு பிரியாணி கடை இருக்கும், அங்கதான் எனக்கு பிடிக்கும்.
ரெண்டுமே நல்லா இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.
நான் சொல்கிறது
நன்றி.
சப்ஸ் மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுறேன்.